அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த விடுதலை நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, என் அன்பு தகப்பன்மார்கள், வயதான முதிர்ந்தவர்கள் இருப்பீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ வாஞ்சியா இருக்கிறபடியால் நான் உன்னை விடுவிப்பேன். உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்குது, நீங்கள் ஏதாவது பண்ணலாம். ஆனால் இந்த நேரடி ஒளிபரப்பில் நீங்கள் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறீங்க தெரியுமா? அதுதான் வாஞ்சை. அந்த வாஞ்சையின் நிமித்தம் இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விடுவிக்க போகிறேன், நான் உனக்கு ஒரு விடுதலை கொடுக்க போகிறேன். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பல அற்புதங்களை செய்து வந்திருக்கிறார், நிறைய அதிசயங்களை செய்திருக்கிறார். ஆனா சில காரியங்கள்ல இன்னும் ஒரு விடுதலை இல்லை. இன்றைக்கு கர்த்தர் அந்த விடுதலை உங்களுக்கு கொடுக்க போறார். உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில ஏதோ ஒரு விடுதலை, ஒரு போராட்டம் உங்க குடும்பத்தை உன் பிள்ளைகள் வாழ்க்கையில மூடிக்கொண்டு இருக்கிறது. அவர்களுக்காக நீங்க எவ்வளோ பிரயாசப்படுகிறீங்க, நீங்க எவ்வளோ காரியங்களை செய்தீங்க, ஆனாலும் அதுல ஒரு விடுதலை இல்லாம இருக்கு. ஆனா இன்று இயேசுவே சொல்றாரு, நான் விடுவிக்க போகிறேன், நான் அவனை நான் விடுவிக்கிறேன். நீங்க இன்னைக்கு கலங்கி கொண்டு கண்ணீரோடு இருக்கிறீங்க. என் மகளை யார் விடுவிக்க முடியும்? என் மகனை யார் விடுவிக்க முடியும்? தூர தேசத்துல இருக்க என் பிள்ளைக்கு எப்படி விடுதலை வரும்? ஒரு விடுதலை நடக்குமா? நீங்க ஏங்கி கொண்டு இருக்கிறீங்க. நான் சொல்லவா, இன்றைக்கு சொன்ன நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது என்ன தெரியுமா? நான் அவனை விடுவிக்க போகிறேன். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? அவர் உங்களை விடுவிக்க போகிறார். அவர் இன்னைக்கு ஒரு குணமாக்குதலை உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு மகிமையான காரியம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறதுங்க. அதனாலதான் இயேசு விடுவிக்க போறார்.